வணக்கம். நடிகர் போஸ் வெங்கட்டுக்கு திமுகவில் மிக முக்கிய பதவி கொடுத்த முதலமைச்சர் stalin.
அப்படியே
நெகிழ்ந்து போன நடிகர் Bose venkat. அப்படி திமுகவில் நடிகர் Bose வெங்கட்டுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
சன் டிவியில்
ஒளிபரப்பாகி பிரபலமான மெட்டி ஒலி சின்னத்திரை தொடரில் நடித்து பிரபலமானவர் Bose venkat.
இதனை தாண்டி
சினிமாவில் சிவாஜி, கோ, கவன், தலைநகரம், விடுதலை டூ, சிங்கம் என பல்வேறு திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து கவனம் ஈர்த்தார் Bose venkat.
புதுக்கோட்டை மாவட்டம்
அறந்தாங்கியில் பிறந்த நடிகர் Bose venkat தனது உழைப்பால் சினிமாவில் தனக்கென ஒரு இடம் பிடித்துள்ளார்.
இதற்கிடையே
சினிமா ஒரு பக்கம் இருந்தாலும் Bose venkat அரசியலிலும் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார்.
திமுகவை சேர்ந்தவரான
இவர் அக்கட்சியின் சார்பில் தீவிரமாக இயங்கி வருகிறார். சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் திமுகவிற்கு ஆதரவாக பரப்புரையும் மேற்கொண்டார்.
குறிப்பாக
Bose வெங்கட்டின் சொந்த ஊர் அறந்தாங்கி என்ற நிலையில் அந்த தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு கூட தாக்கல் செய்திருந்தார்.
எனினும்
அப்போது கட்சியில் Bose venkat பெயர் சொல்லும் அளவிற்கு எந்த பொறுப்புகளிலும் இல்லை.
இந்த நிலையில்தான்
தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவாக களமாடி வரும் Bose வெங்கட்டிற்கு திமுகவில் மிக முக்கிய பொறுப்பு ஒன்றை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கீகாரப்படுத்தியுள்ளார்.
அதாவது
திமுகவின் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவராக Bose venkat அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
முன்னதாக
திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கல்வியாளரணி செயலராக நியமிக்கப்பட்டார்.
இதன் காரணமாக
அந்த இடத்தில் அவருக்கு பதிலாக தற்போது Bose venkat அவர்களை நியமித்து திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது.
இதனால்
மிகவும் நெகிழ்ந்து போன நடிகர் Bose venkat உடனடியாக ஓடோடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களையும் சந்தித்து மிகுந்த நெகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்தார்.
தற்போது
Bose venkat அவர்களுக்கு திமுகவில் முக்கிய பதவி கொடுக்கப்பட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதன் மூலம்
வருகிற சட்டமன்ற தேர்தலில் Bose venkat அறந்தாங்கி தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்படவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் தொடர்ந்து அவர் திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார்.
அதன்படி
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததிலிருந்தே அவருக்கு திமுக தரப்பிலிருந்து Bose venkat தான் காட்டமான விமர்சனங்களையும் பதிலடிகளையும் முன்வைத்திருந்தார்.
இந்த நிலையில்
தற்போது நடிகர் விஜய் பரப்புரையை தொடங்கியுள்ள நிலையில் Bose வெங்கட்டுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
இதனால்
இனிமேல் விஜய்க்கு எதிராக Bose venkat மேலும் அதிரடி கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவிற்காக
பல்வேறு மேடைகளிலும் விவாத நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் நடிகர் Bose வெங்கட்டுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் திமுகவில் மிக முக்கிய பதவி ஒன்றை கொடுத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவருக்கு